போகலாமா? ஒரு நகரத்துக்கு ஒரு சட்டம் இருந்துச்சாம். அதன்படி யார் வேண்டுனாலும் அந்த நகரத்துக்கு வந்து ராஜாவாக வரலாமா. ஆனா அந்த பதவி வெறும் ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான். அந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்த அடுத்த நாளே அந்த மன்னனை வந்து ஆற்றோட கரைக்கு மறுபுறம் உள்ள காட்டுல கொண்டு போய் விட்டுருவாங்களாம். அந்த காட்டுல வந்து மனிதர்களே கிடையாது, வெறும் கொடிய விலங்குகள் மட்டும்தான் அந்த காட்டுல வந்து இருக்குமா. மன்னன் காட்டிற்குள்ள நுழைந்தால் போதும் வனவிலங்குகள் வந்து அந்த மன்னனை வந்து கொன்றும். இந்த சட்டத்தை வந்து யாராலுமே மாற்ற இயலாத ஒரு சட்டமா இருந்துட்டு இருக்குது. இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் அவங்க ஒப்புக்கொண்டாதான் அந்த அரியணையில வந்து அவங்க வந்து அமர்ந்து ஆட்சி செய்ய முடியும். ஆக மன்னனாக முடிசூட்டி கொண்டவனோட தலையெழுத்துன்னு பார்த்தாக்க வெறும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான். அதுக்கு பின்னாடி கட்டாயமான ஒரு மரணம் வந்து காத்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கடுமையான சட்டத்துக்கு பயந்தே யாருமே அந்த பதவிக்கு ஆசைப்படாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அதன் காரணமாவே அந்த அரியணை